வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் கிராமங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே ஆன்மீக நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை விரதங்க. இந்த வெள்ளிக்கிழமை விரத வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா, இப்ப ஆடி மாசம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில நம்ம என்ன மாதிரி வீட்டுல வழிபாடு பண்ணலாம், நம்ம நில வாசல் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து சுத்தம் பண்றது, இந்த நிலவாசல் நம்ம எப்படி சுத்தம் பண்ணும் போது நம்ம என்ன மாதிரியான பரிகார முறையை சேர்த்து அங்க பண்றது அது பார்க்க போறோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாச வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து குழந்தை வரம் எப்படி வாங்குறது, குழந்தை இல்லாத தம்பதிகள் எந்த கடவுளை வழிபாடு பண்ணி நம்ம குழந்தை பாக்கியம் பெறுறதுன்னு பார்ப்போங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாச வெள்ளிக்கிழமையில நான் இன்னொரு வீட்டுல எளிமையா பண்ணக்கூடிய ஒரு பரிகார முறையை சொல்ல போறேங்க. அது ஏன்னு பார்த்தா நம்மளோட கஷ்டங்கள் தீர்றதுக்காகவும், நமக்கு சொந்த வீடு எப்ப நமக்கு கிடைக்கும், சொந்த வீடு நம்ம வாங்குறதுக்காகவும், நம்மளோட கடன் தொல்லைகள் தீர்றதுக்கான பரிகாரங்க. அது கூட நம்ம இந்த ஆடி மாசம் நம்ம அம்மன் வந்து நம்ம வந்து என்ன மாதிரி நம்ம வந்து சிறப்பித்து வழிபாடு பண்ணலாங்கிறத நம்ம பார்க்க போறாங்க. அப்போ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாத்தீங்கன்னா நான் என்னன்னா சொல்றப்ப நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாங்க. இந்த பரிகார முறையும் இந்த வழிபாட்டு முறையும் நீங்க உங்களோட வாழ்க்கையில மேற்கொள்ளும் போது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல மறையுங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண என்னை கிளிக் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கையில கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, கூட பெல் ஐக்கன் வச்சு அப்ப நான் தெரியும் சொல்றேன் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும் பிரியப்பட்டீங்கன்னா நம்மளோட SK astrology number ஸ்கிரீன்ல இருக்கு. நீங்க எந்த டைம் வேணா கால் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இப்ப நம்ம இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நம்ம எப்படி வழிபாடு பண்றது பார்ப்போம். இது ஆடி மாசம்னு இல்ல, நார்மல் ரொட்டீனா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நீங்க பண்ணலாங்க. இப்ப முதல்ல நம்ம நில வாசலை நம்ம எப்படி நம்ம சுத்தம் பண்றதுன்னு பார்ப்போங்க. அதாவது நில வாசல், இந்த நில வாசல்ங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு வீட்டோட காவலன், காவலாளி, குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய பகுதி உங்களுடைய நிலவாசல்ங்க. நிலைவாசல்ல பாத்தீங்கன்னா நமக்கு செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த கடவுள் அங்கதான் இருக்கு. அதே மாதிரி நம்முடைய எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த கடவுளும் அங்கதாங்க இருக்கு. சொல்லுவாங்க, அந்தி சந்தி நேரத்துல நிலவாசல்ல உட்காராதேம்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? முன்னோர்கள் நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அந்தி சந்தி நேரத்துல நிலவாசல்ல உட்காராதப்பா, நிலவாசல்ல தலை வச்சு தூங்காதப்பா, அதே மாதிரி ஆம்பளைங்க அந்த நிலையில உட்காராதீங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்க முன்னோர்கள் பெரியவங்க நம்ம சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அதை நம்ம கேட்காம அலட்சிய பேருக்கு போயிருப்போம். அது எல்லாத்துக்கும் பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உண்மைகள் இருக்குங்க. இந்த நிலையை பத்தி பேசும்போது நான் இன்னொரு தகவல் சொல்றேன் பாருங்களேன். நம்ம வீட்டுல நம்ம பேசுகிறோம் பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் நிலக்கது என்ன சொல்லணும்னா, அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்மா. புரியுங்களா? அப்போ நம்ம பாசிட்டிவா நம்ம திங்க் பண்ணி எப்பவுமே நம்ம வீட்டுல பாசிட்டிவா பேசும்போது அந்த நல்ல கடவுள் என்ன சொல்லுமானா அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். அப்ப நம்ம பாசிட்டிவா பேசும்போது நம்ம வந்து நல்லா இருக்க போறோம் இருக்கோம் சொல்லும் போது நிலவாசம் என்ன சொல்லுவோம், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீங்க நல்லா ஆயிடுவீங்க. அதான் இன்னொன்னு சொல்லுவாங்க, வாழ்ற வீட்டுல அடுத்தவனை பத்தி புறம் பேசாத, அடுத்த போய் தப்பா நினைக்காத, அடுத்தவன் கேடு நினைக்காதம்பா. அப்ப நம்ம அதை கேடு நினைக்கும் போது இந்த கதவு என்ன பண்ணுமா, அப்படியே உனக்காகட்டும்மா. அப்போ கெடுவான் கேடு நினைப்பாங்கிறது பழமொழி இங்க அப்ளிகபிள் ஆயிடும். சரி, அப்படி நமக்கு நல்லதை வாரி கொடுக்கக்கூடிய நில வாயிலுக்கு இந்த ஆடி மாசம் நம்ம எப்படி சார் வழிபாடு பண்றதுங்கிறத பார்ப்போங்க. அதாவது இது நான் முக்கியமா சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா, ஒரு சுத்தமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு நம்ம சின்ன குடம்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது கலச பாத்திரம்னு சொல்லுவோம். சில பேர் அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சொம்புன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அது போதும். இதுக்காக போயிட்டு வெளியில தான் வாங்கணும், 5 ரூபா வாங்கணும் இல்லை. உங்க சக்திக்கு ஏற்ப, உங்களுடைய பொருளாதார நிலைக்கு ஏற்ப உங்ககிட்ட என்ன பாத்திரம் இருக்கிறதோ அதை என்ன பண்ணுங்க, சுத்தமா கழுவுங்க. அதுல வந்து ஒரு அழுக்கு கூட இல்லாம நல்லா சுத்தமா அதை கழுவிட்டு என்ன பண்ணுங்க, அதுல சுத்தமான தண்ணீர் நிரப்புங்க. சுத்தமான தண்ணீர், எச்சில் படாத, யாரோட கால் தடமும் படாத சுத்தமான தண்ணீர் நிரப்புங்க. அதுல நிரப்பிட்டு என்ன பண்ணுங்க, நம்ம மகாலட்சுமி அம்மனுக்கே உரித்தான அந்த வெற்றிலை எடுங்க. புரியுதுங்களா? அந்த வெற்றிலையில நம்ம என்ன பண்ண போறோம்னா அதுல ஒரு வாக்கியம் எழுத போறோங்க. அந்த வாக்கியத்தை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க வாங்கக்கூடிய வெற்றிலைங்கிறது பாத்தீங்கன்னா கடையில பேரம் பேசக்கூடாது. முன்னால் சொல்லுவாங்க, சாமிக்கு வாங்க போறேன்ப்பா பேரம் பேசாதப்பாம்பா. அப்போ எதையும் குறைச்சி பேசாம நல்ல சுத்தமான வெத்தலையா பார்த்துக்கோங்க. வெத்தலையில டேமேஜ் இருக்கக்கூடாது, பூச்சி அடிச்சிடக்கூடாது, பழுத்து போன வெத்தலையா இருக்கக்கூடாது, ரொம்ப முத்தி போன வெத்தலையாவும் இருக்கக்கூடாது. நல்லா வெத்தலையா வாங்கிக்கோங்க. இந்த வெற்றிலைங்கிறது மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய அந்த இலை வெற்றிலைங்க, புரியுதா? அப்ப அந்த வெற்றிலையில எடுத்துட்டு வந்துட்டு அடுத்து என்ன பண்ண போறோம்னா சந்தனம். சந்தன வில்ல வாங்காதீங்க, சந்தன பவுடர் வாங்காதீங்க. பூ கடையில போனா கட்டையில இழைச்சி சந்தனம் வைப்பாங்க. சுத்தமான சந்தனமா அன்னைக்கு இழைச்சி சந்தனமா இருந்தா வாங்குங்க. அப்படி இல்லைன்னா சந்தன கட்டை உங்ககிட்ட இருக்குங்களா, சந்தனமும் பன்னீரும் வச்சு அந்த சந்தனத்தை இலைங்க. இழைச்சிட்டு அதுல பாத்தீங்கன்னா ஸ்ட்ரீம் ஒரு வேர்டை எழுதுங்க, புரியுதுங்களா? அந்த ஸ்ட்ரீம்ங்கிற வேர்டை எழுதிட்டு, அதாவது ஸ்ட்ரீம்ங்கிற வார்த்தையை உங்களுடைய கையால எழுதணும். கையால எழுத முடியலங்கிறவங்க என்ன பண்ணுங்க, நமக்கு துளசி கட்டை இருக்கும் பாத்தீங்களா, துளசி கட்டையை எடுத்து என்ன பண்ணுன்னா அதை கட் பண்ணிட்டு கீழே வந்து ரவுண்டா கட் பண்ணிக்கோங்க. அதுல ஷார்ப் எட்ஜஸ் இருக்கக்கூடாது, கூர்முனை வந்து வெற்றிலை கிழிக்க கூடாது, புரியுதா? வெற்றிலை கிழியாம அந்த சந்தனத்தால அப்படியே ஸ்ட்ரீம்னு எழுதுங்க. எழுதிட்டு சுத்தமான தண்ணி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த சுத்தமான தண்ணிகளை என்ன பண்ணுங்க, ஒரு மணி நேரம் அந்த வெற்றிலை வந்து அந்த மகாலட்சுமி புகைப்படம் இருந்தா அந்த புகைப்படத்தை கீழே வைங்க, இல்ல உங்க பூஜை ரூம்ல வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு சுத்தமான தண்ணியில அது ரவுண்டா அப்படியே சுத்துங்க. புரியுதா? ரவுண்டா சுத்திட்டு தண்ணிக்குள்ள போட்டுருங்க. தண்ணியில போட்டுட்டு என்ன பண்ணுங்க, அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு உங்க பூஜை அறையில நமக்கு வட கிழக்கு திசையில வச்சிருங்க. பூஜை அறையில வட கிழக்கு திசையில வச்சிரும். வச்சுட்டு என்ன பண்ணுங்க, ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன பண்ணுங்க, உடனே கேள்வி சார் நான் சந்தனத்துல எழுதி போட்டு சந்தனம் கரைஞ்சிருவேன் சார். கரையணுங்க. அங்க அந்த சந்தனம் கரையும் போதுதான் உங்களோட கஷ்டங்கள் தீரும், கஷ்டங்கள் கரையும், உங்கள் கவலைகள் கரையுங்கிற அங்க ஒரு ஐதீகம் இருக்கு. புரியுதா? அப்போ அந்த சந்தனம் கரைந்த அந்த தண்ணியை எடுத்து என்ன பண்ணுங்க, உங்க நில வாசல்ல சுத்தம் பண்ணுங்க. நிலவாசல், நிலவாச கதவு, நிலவாச படி இதெல்லாம் சுத்தமா கிளீன் பண்ணுங்க. சார் ஒரு சமம் தண்ணியில 10 மாசம் ஆகுனா முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, நார்மல் தண்ணியில ஒரு நிலக்கதவு நிலவாசல சுத்தமா சுத்தம் பண்ணிட்டு கடைசியா அந்த தண்ணியை வச்சு சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, குங்குமம் வைக்கணும் இல்லையா? அப்போ இந்த குங்குமத்தை நான் இன்னொரு ட்ரிக் சொல்றேன் பாருங்க. ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காயில அந்த தோலை உரிச்சுன்னா உள்ள விதை மட்டும் இருக்கும் பாத்தீங்களா? ஏலக்காய் ஒத்தப்படையா இருக்கணும். 1 5 9 இந்த மாதிரி ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அந்த பிச்சுட்டு உள்ள விதையை மட்டும் எடுங்க. இந்த விதையை சுத்தமான ஒரு துணியில வச்சு நல்லா பொடியா இடிங்க. பொடியா இடிச்சு அந்த ஏலக்காய் பொடியை என்ன பண்ணுங்க, குங்குமத்துல கலந்து என்ன பண்ணுங்க, ஒத்தப்படையில பொட்டு வைங்க. மஞ்சள் தடவி குங்குமத்துல பொட்டு வைப்பாங்க எல்லாருமே. என்ன சார் புதுசா சொல்றீங்களா, ரெகுலரா பண்றதானே சார்னா நம்ம ரெகுலரா பண்றோம், புரியுதா? இதுல நான் சொல்லக்கூடிய சேர்த்து பண்ணி பாருங்க. ஏலக்காய் இருக்கு, ஏலக்காய் விதை, அந்த ஏலக்காய் விதையை பொடியா இடிச்சு அந்த ஏலக்காய் விதை பொடியை வந்து இந்த குங்குமத்துல சேர்த்து, புரியுதா, அந்த திலகம் அது பொட்டு வைக்கும் போது உங்க குல தெய்வத்தை மனசுல நினைச்சுக்கணும், உங்க மகாலட்சுமியை மனசுல நினைச்சுக்கணும், புரியுதா? அதே மாதிரி சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுமான்னு சொல்லிட்டு துர்காதேவியை நினைச்சுக்கணும். 3 பேர் நினைச்சு அங்க ஒத்தப்படையில பொட்டு வை. பொட்டு வச்சுட்டு தீப தூப ஆராதனை காட்டுங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணும்னா, இந்த ஏலக்காய் பொடி கலந்த அந்த குங்குமமானது மகாலட்சுமியை ரொம்ப ரொம்ப கவர்ந்து இழுக்கக்கூடியது. அதே மாதிரி நிலவாசல்ல நம்மளுடைய குல தெய்வத்துக்கு நமக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கிறது, நம்ம சப்போர்ட் பண்ண போறோம். எப்படி சார் சப்போர்ட் பண்ணணும்னா, மகாலட்சுமி வந்து அமர்வாங்க. லட்சுமி வந்து அமர்ந்தாவே சகல தெய்வமும் சகல கடாட்சமும் அங்க வந்து அமர்ந்துடும், புரியுதுங்களா? அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பண்ணணும் இல்லை, எந்த ஒரு வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, வீட்டில் உடைய கஷ்டங்கள் தீர்றதுக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த நிலவாசலுக்கு நம்ம பண்ணக்கூடிய பூஜையானது நீங்க வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சாலும் சரி, இல்ல ஆடி மாதம் வரக்கூடிய இந்த இரண்டாம் வெள்ளிக்கிழமை செஞ்சாலும் சரி, வந்த ஆண்டு பாத்தீங்கன்னா சஷ்டியோட சேர்ந்து வருதுங்க. மிக மிக உன்னதமானது, புரியுதா? இந்த நாள் அன்னைக்கு உங்க வீட்டுல கந்தசஷ்டி கவசம் உங்க திருவாயால பாடினா இன்னும் நல்லது பறக்குங்க. நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஆடி மாசம் எதுக்காக மிக மிக உருத்தானது பாத்தீங்கன்னா, வீடு வாங்குறதுக்கு, வீடு வாங்க முடியலையே நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அதுக்கான பூஜைகள் பண்றதுக்கு உகந்ததுங்க, புரியுதுங்களா? அந்த ஆடி மாசம் எந்த வீடும் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, ஆனா இந்த வீட்டுக்கான அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கிற மாதம் இந்த ஆடி மாதங்க. அப்போ இந்த ஆடி மாசத்துல சார் நான் இன்னும் வாடகை வீட்டுலதான் சார் இருக்கேன், எனக்கு இன்னும் சொந்த வீடு அமையல சார், எவ்வளவோ கஷ்டப்படுறேன் சார், எவ்வளவோ முயற்சி எடுக்கிறேன் சார், என்னால இன்னும் சொந்த வீடு வாங்க முடியல சார் நினைக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் நான் ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்றேங்க. இந்த பரிகாரத்தை வந்து ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் செஞ்சு பாருங்க. அதுவும் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. ஆடி மாசம் ரெண்டாம் வெள்ளிக்கிழமை நீங்க இந்த தாந்திரிக வழிபாடு நீங்க பண்ணும் போது பாத்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி ஆகப்பட்டவள் தன்னுடைய பக்தருக்கு குறைகளை நீக்கி புரியுங்களா வீடு வாங்கி தருவாள்ங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. அதேக்கு நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா இப்ப தெளிவா சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல ஃபர்ஸ்ட் மகாலட்சுமியோட திருவுருவ புகைப்படம் வேணுங்க. சில மகாலட்சுமி சிலையை வச்சிருக்கீங்களா, ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா தாமரை மலர் வேணும். மகாலட்சுமிக்கு உகந்த மலர் பாத்தீங்கன்னா தாமரை, செந்தாமரை மலரால் மலர். அப்படியே அந்த செங்கமலத்துல வீட்டிருக்கக்கூடிய அன்னை பாத்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமி. அப்போ இந்த மகாலட்சுமிக்கு செந்தாமரை மலர் நீங்க எங்க இருந்தாச்சும் கொண்டு வந்து ஒத்தப்படையில கொண்டு வாங்க. 1 3 5 9 11. சரி, அப்போ இந்த செந்தாமரை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாணயங்கள் அம்பாளுக்கு உகந்தது, புரியுதுங்களா? ஒரு நாணயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒத்த படையா இருக்கணும், அப்படி குமிச்சு வைக்கிற மாதிரி இருக்கணும், புரியுதுங்களா? என்ன பண்ண, சின்னதா ஒரு கலசம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வசதி இருக்குன்னா பெரிய கலசம் வாங்கிக்கோங்க, இல்ல சின்ன கலசம், கலச சொம்புன்னு கேட்டா கொடுப்பாங்க, சின்னதா இருக்கும். அந்த கலச சொம்பு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, ஒத்த படையில் வரக்கூடிய நாணயங்கள், புரியுதுங்களா? 1 5, புரியுதா? அதே மாதிரி ஒத்த படையில வரக்கூடிய நாணயங்களா என்ன பண்ணுங்க, அதுல போடுங்க. போட்டு எப்படின்னா அந்த நாணயங்கள் நிரம்பி வழியணும், புரியுதா? கீழே அப்படியே நாணயம் அப்படியே கொட்டி நிரம்ப ஒரு கலசம் கொட்டி குமிஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு சொம்புல நாணயம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, அடுத்து குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க, புரியுதா? நல்லா குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, இந்த தாமரை மலரை மாலையாக்கி அம்மனுக்கு போட்டாலும் சரி, சார் ஒரு தாமரை எப்படி சார் மாலையா பண்றோம்னா, தாமரை இதழ்களை எடுத்து என்ன பண்ணா பூவா தொடுப்பாங்க அப்படியே மாலை மாதிரி. அது மாதிரி தொடுத்து அம்பாளுக்கு போட்டாலும் சரி, இல்ல ரெண்டு தாமரை மலரை கீழே வச்சுட்டு மேல மலரை வச்சாலும் ஓகே. அதே மாதிரி இந்த அம்மனுக்கு உங்க திருக்கரத்தால குங்குமமும் தாமரை இதழும் போட்டு நீங்க அர்ச்சனை பண்ணணும். அப்போ ஒரு தாமரை மலரை உரிச்சு வச்சுக்கோங்க. உரிச்சு வச்சுட்டு என்ன பண்ணுங்க, உங்களுக்கு இந்த மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் தெரியுதுன்னா பாடுங்க. அப்படி இல்லைன்னா ஓ மகாலட்சுமி நமக, ஓ மகாலட்சுமி நமக 108 முறையோ இல்ல 1008 முறையோ சொல்லுங்க. என்ன பண்ணுங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு குத்து விளக்கோ இல்ல காமாட்சி விளக்கோ இடுங்க. ஃபர்ஸ்ட் தீபம் ஏற்றுங்க. தீப வடிவுல துர்க்கையை அங்க நிலைநிறுத்துறீங்க. ஓகே, சக்தினாவே தீபம், துர்காதேவியோட அம்சம் குத்து விளக்கு. ஓகேவா? அப்படி குத்து விளக்குல முதல்ல துர்க்கையை இறக்குறோம் நம்ம ஃபர்ஸ்ட். அடுத்து என்ன பண்றோம், உங்களுடைய குலதெய்வம் என்ன குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, குலதெய்வத்தை நினைச்சு வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடணும். இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை வீட்டுக்கு வாங்கன்னு உங்க வாயினால வரவேற்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது கொடுக்கும். அப்போ உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஃபர்ஸ்ட் வணங்குறீங்க. அடுத்து என்ன பண்ண போறோம்னா, இந்த மகாலட்சுமிக்கு நான் சொன்ன பாத்தீங்களா தாமரை மலர், அந்த தாமரை மலர் ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு இதழா என்ன பண்றோம், அம்பாளுக்கு போடுறோம். அப்படியே ஒரு இதழ் போடுறீங்க, ஒரு குங்குமம் போடுறீங்க, ஒரு இதழ் போடுறோம், ஒரு குங்குமம் போடுறோம், அடுத்த ஒரு இதழ் போடுறோம், குங்குமம். இப்படியே என்ன பண்ணுங்க, ஒரு 48 முறையோ இல்ல 108 முறையோ உங்களுக்கு எவ்வளவு தோணுதோ அவ்வளவு பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க, அம்பாளுக்கு உங்களால் சக்திக்கு முடிந்த இனிப்பு பதார்த்தங்கள் சைவ முறையில பண்ண வச்சு நிவேத்தியம் பண்ணுங்க. எதுவும் இல்லை சார்னா ஒரு டம்ளர் பால்ல என்ன பண்ணுங்க, ஏலக்காய் இடிச்சு பொடியாக்கி அந்த ஏலக்காய் பால் போட்டு அந்த அம்பாளுக்கு பண்ணுங்க. இல்ல சார்னா பால் பாயாசம் பண்ணுங்க. ஏலக்காய் பாலும் அம்பாள் நிவேத்தியம் பண்ணலாம், பால் பாயாசம் பண்ணலாம். அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வெங்காயம் வச்சு செய்யாத எந்த வித பலகாரமும் எந்த வித உணவு பதார்த்தமும் அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணலாம். உங்க சக்திக்கு என்ன முடியுதோ, என்னால எதுவும் முடியல சார்னா ஒரு கொண்டைக்கடலை சுண்டல் வச்சு அம்பாளுக்கு நீங்க நிவேத்தியம் பண்ணிக்கலாம். புரியுங்களா? சரி, நிவேத்தியம் பண்ணிட்டு நீங்க அம்பாளை மனப்பூர்வமா நீங்க வேண்டும் போதும், மனப்பூர்வமா கும்பிடும் போது உங்களுக்கு என்ன பண்ணுனா இந்த மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. என்ன பண்ணுங்க, இதுல ஒரு 5 ரூபாய் எடுத்து அம்பாள் பாதத்துக்கு கீழே வைங்க. அம்பாள் பாதத்துக்கு கீழே 5 ரூபாய் வச்சுட்டு அந்த 5 ரூபாய் நல்லா மங்கள ஆராத்தி காட்டுங்க. அதாவது எப்படின்னா அம்பாளுக்கு மங்கள தீபாராதனை காட்டும் போது காயினும் காட்டும். எப்படி சார்னா மங்கள ஆராதனை ஒண்ணு இல்லைங்க, சூடம் சாம்பிராணி பத்தி, புரியுதா? இது நம்ம காட்டும் போது அந்த நாணயத்தையும் காட்டி என்ன பண்ணுங்க, அந்த நாணயத்தை என்ன பண்ணுங்க, மறுநாள் காலையில எடுத்து என்ன பண்ணுங்க, உங்களுடைய அந்த லாக்கர் சொல்றோம்ல, பணம் எங்க வைக்கிறீங்களோ மறுநாள் காலையில நமக்கு ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து இந்த காயினை எடுத்து என்ன பண்ணுங்க, உங்களுடைய அந்த பூஜை அறையிலேருந்து உங்களோட பணம் இருக்கும் அறையில வைக்கிறீங்க. புரியுதுங்களா? இதை எப்படி சார் வைக்கணும்னா ஒரு மஞ்சள் துணியில, புரியுதா, குங்குமம் தடவி அந்த காயினை வச்சு அது முடிச்சு மாதிரி போட்டு, புரியுதா இல்லையா, விளக்கேத்தி அம்பாளை கும்பிட்டு, புரியுதா இல்லையா, அம்பாள் நேரம் வந்து காயின்ஸை காட்டி, அம்மா எனக்கு வந்து இந்த வருஷம் நான் உனக்கு வந்து வாடகை வீட்டுல கும்பிடுறேம்மா, வரக்கூடிய காலகட்டத்துல எனக்கு சொந்தமா ஒரு வீடு வாங்கி கொடுமா, எனக்கு என் சொந்த வீட்டுல நான் உனக்கு வந்து இந்த பூஜையை நான் செய்யணுமா சொல்லி கேளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கடன் இருக்குன்னா, அம்மா எனக்கு இந்த கடனை அடைச்சு கொடுமா, வார வருஷம் கடன் கப்பி இல்லாம நிறைஞ்ச பாக்கியத்தோட உனக்கு இன்னும் நிறைய நான் செய்யணுமான்னு அம்பாள்கிட்ட வேண்டுங்க. புரியுதுங்களா? அடுத்தபடியா சிலருக்கு திருமணம் ஆகல, திருமணம் தடையாகிட்டு இருக்குன்னா, அம்மா எனக்கு திருமண பாக்கியத்தை கொடுமா, நான் வர்றாண்டி என் கணவரோட என் குடும்பத்தோட நான் உன்னை கும்பிடணுமான்னு அம்பாள்கிட்ட கையேந்தி மனம் உருகி மண்டியிட்டு வேண்டிய பிறகு அந்த காயினை எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய அந்த பணம் இருக்கக்கூடிய அந்த லாக்கர்ல வையுங்க.
புரியுதுங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கடன் தொல்லை தீர்றதுக்காகவும், சொந்த வீடு வாங்குறதுக்காகவும், திருமண தடை நீங்கிறதுக்காகவும் அதுக்கான உண்டான தாந்திரிக வழிபாடுங்க. இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து அம்பாள்கிட்ட எப்படி புள்ள பாக்கியம் வாங்குறது, எந்த அம்மா நம்ம வழிபாடு பண்றதுன்னு பேசி கேட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்போ ஆடி மாசம்னா அம்பாளுக்கு உகந்தது. இந்த திருநாள்ல காஞ்சி காமாட்சின்னு சொல்லக்கூடிய அந்த காமாட்சி அம்மன்கிட்ட நம்ம வந்து குழந்தை வரம் கேட்கணுங்க. அதாவது எப்படி சார் இது நான் பண்றதுன்னா, காஞ்சி காமாட்சிம்பாங்க. அந்த காஞ்சி காமாட்சிங்கிறது பாத்தீங்கன்னா குழந்தை சுரூபம் உடையவர். இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களுக்கு குழந்தை வரம் கேட்டா உடனே கொடுக்கக்கூடியவள் இந்த காமாட்சி. நம்ம சொல்லுவோம் இல்லையா, மீனாட்சி, காமாட்சி, பெரிய நாயகி, பெத்த நாயகி அப்படியே போவாங்க. புரியுதா? இதுல வந்து பெரிய நாயகி அம்மன்லாம் பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு பெரிய உருவத்தை கொடுக்கும். இதுல இந்த நம்ம காமாட்சியை பார்க்கும்போதே இந்த காமாட்சிங்கிறது நம்ம வந்து குழந்தை குழந்தை தான் ஞாபகத்துக்கு வரும். அம்பாள் நீ காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணிட்டு தூங்குங்கன்னா கனவுல குழந்தைகள் பார்ப்பீங்க. குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த காமாட்சி அம்மன். அப்போ இந்த காமாட்சி அம்மனுக்கு இந்த வெள்ளிக்கிழமைகள்ல அந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணணும்னா நம்ம காமாட்சியை வழிபாடு பண்ணணுங்க. இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில இந்த காமாட்சி அம்மன் நினைச்சு நம்ம அந்த ஆடி வெள்ளி இருக்கும் போது இந்த காமாட்சி அம்மன் ஆலயங்கள் சென்று நமது காமாட்சி அம்மன் நம்ம குழந்தை பாக்கியம் கேட்கும் போதும், இந்த காமாட்சி அம்மனுக்கு நம்ம வேண்டிக்கிட்டு குழந்தைகளுக்கு நம்ம உதவிகள் புரியும் போதும், அதே மாதிரி இந்த காமாட்சி அம்மனுக்கு நம்ம வந்து இந்த வழிபாடு பண்றோம் இல்லையா, அந்த அர்ச்சனை பண்றது, அந்த காமாட்சி அம்மனுக்கு வந்து எலுமிச்சம்பழம் வச்சு அர்ச்சனை பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டு பேரும் சாப்பிட்டு கணவன் மனைவி இரவு ஒன்னா இருக்கிறது. சோ இது மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா வேண்டிய குழந்தை பாக்கியத்தை தருவாள் இந்த காமாட்சி அம்மன் வழிபாடுங்க. அதுவும் இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து விரதம் இருக்கிறோம் குழந்தைக்காகனா இந்த ஆடி மாதம் கண்டிப்பா குழந்தை இல்லாதவங்க குழந்தை பேர் அருள்வாள் இந்த காமாட்சி அம்மனுங்க. ஆடி மாதத்துல இந்த அம்பாள் நம்ம எப்படி நம்ம வந்து ஆரவாரமா ஒரு சிறப்பா கொண்டாடுறோம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இதுல என்ன சார் பண்ணணும்னா மொத்தமாக இந்த ராகு கேதுக்களுக்கு பரிகாரமாக விளங்கக்கூடிய யார்? சக்தி, சக்தி உடையாள். அப்போ இந்த அம்பாளுக்கு பார்த்தோம்னா நம்ம எப்ப சார் வழிபாடு பண்றதுன்னா காலை வேலை பகல் வேலையை தவிர இரவு வேலை ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. அந்தி சந்தி வேலை சொல்றோம் பாத்தீங்களா, சாயங்காலம் 6 மணில இருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கு வழிபாடு பண்றது ரொம்ப பிரசித்தியானதுங்க. இருள் கிரகங்களான அந்த ராகு கேதுக்களோட அந்த தலைவியே யாருன்னா அம்பாள் தான். ராகு தோசை இருக்கா போ அம்பாளை கும்பிடுன்னு சொல்லுவோம் நம்ம. அப்போ அந்த ராகு கேதுவோட அந்த இருளின் தீமையை விலக்கி இருள்ல நம் நன்மையை கொடுக்கக்கூடியவள் இந்த சர்வலோக நாயகி. அப்போ இரவு நேர வழிபாடு அம்பாளுக்கு மிக உகந்ததுங்க. இதில் நம்ம என்ன சார் பண்ணணும்னா இந்த அம்பாளை நம்ம பாவிக்கும் போது பருவமடையாத 3 பெண்கள், அதாவது 10 வயதுக்குள்ள உள்ள சிறுமியை என்ன பண்ணா 3 சிறுமியை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அந்த 3 சிறுமிகளை நம்ம முப்பெரும் தேவியரா நம்ம மனசுல எடுத்துக்கணும். புரியுதுங்களா? முப்பெரும் தேவியரா மனசுல நினைச்சு அந்த 3 குழந்தைகளுக்கும் நம்ம வஸ்திரம் வாங்கி கொடுக்கறதுல இருந்து அவங்க பிரியப்பட்டது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அவங்கள அம்பலா பாவிச்சு நம்ம அவங்க கிட்ட ஆசி பெறுறதுங்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. இன்னும் பாத்தீங்கன்னா சில வீட்டுல பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பமா இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா 3 பெண் குழந்தைகளுக்கு அம்பாலா வேடம் போடுவாங்க. புரியுதுங்களா? முப்பெரும் தேவியராக 3 பேருக்கும் அங்க வேடம் போட்டு நகை அனுபவித்து பட்டாடைகள்லாம் அனுபவித்து அந்த பிள்ளைகிட்ட ஆசி பெறுவாங்க. இது இன்னும் நம்மளோட இதுல வழக்கத்துல இருந்துகிட்டு இருக்குங்க. சார், இப்ப நான் பண்ணும்போது நான் வந்து இந்த இரவு நேரத்துல அம்பா வழிபாடு பண்றேன் இல்லையா, நான் அம்பா என்ன சார் நிவேத்தியம் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம் சேர்க்காத அனைத்து வகையான பலகாரமும் அம்பாளுக்கு உகந்தது. புரியுதுங்களா? உங்க சக்திக்கு என்ன விதமான பலகாரம் செய்ய முடியுமோ அந்த பலகாரத்தை செஞ்சு வச்சு அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல அம்பாளோட பஜனை பாட்டு பாடுறது, அம்பாளோட புகழ் பாடுறது, அம்பாளை பத்தி நம்ம பிரசங்கம் பாடுறது, அம்பாளோட சோத்திரங்கள் நம்ம பாடுறது, அந்த கன்னி பெண்களுக்கு நம்ம வந்து அந்த அம்பாளாக பாவிச்சோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம வேண்டியதெல்லாம் நம்ம செஞ்சு அவங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கும் போது இந்த முப்பெரும் தேவியோட அருள் நமக்கு கிடைக்குங்க. அப்போ இந்த ஒரு நாள் பாத்தீங்கன்னா விழா கோலமாக திருக்கோலமாக வீடே ஃபுல்லா அலங்காரம் பண்ணி இந்த மாலை நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. சில சுமங்கலிக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த அர்ச்சனை பண்ணுவாங்க. சோ இது மாதிரி நம்ம வந்து இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில நம்ம அம்பாளை வழிபாடு பண்ணும்போது இந்த நமக்கு வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நம்ம போக்கிக் கொள்ளலாங்க. நமக்கு என்னென்ன தேவையோ அனைத்து விதமான தேவைகளையும் நம்ம கேட்காமலே இந்த அன்னை அருள்வாள்ங்க. நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை, அதாவது பொதுவா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம அம்பாளை எப்படி வழிபாடு பண்றோம்னு பார்த்தோம் இல்லையா. வரக்கூடிய காலகட்டத்துல நம்ம இது மாதிரி நிறைந்த தகவல் நான் உங்களை சந்திக்கிறேன். நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நீங்க தெரிஞ்ச விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க. நான் உங்க வேறு காலம் சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.